ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி anime series Getting Married to the Girl I Hate season 1 episode 10 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் கதையை வந்து நார்மலாக காமெடியாக கொண்டு போயிட்டு இருந்தது. இந்த எபிசோட்லேருந்து கதை கொஞ்சம் சீரியஸாக ஆரம்பிக்கும். சில விஷயங்களை இன்டெரக்டாக சுற்றி வளைச்சு காமிப்பாங்க. பட் நான் உங்களுக்கு டேரெக்டாக explain பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Getting Married to the Girl I Hate season 1 episode 10. ஒரு நாள் நடந்த ஃப்ளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ சோகமாக இருக்கவோ ஹீமாவரி அந்த இடத்துக்கு வந்திருப்போம். என் பேரண்ட்ஸ் வீட்டில் இருக்காங்க சொன்னா வீட்டுக்கு போக முடியாத நம்ம ஹீரோ சொன்னா, நீயும் ஏன் கதை தானா, நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருப்போம், நீ லோன்லியா இருக்க மாட்டல்ல அப்படின்னு வா சொல்றா. நான் நினைச்சேன் நீங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சொல்லவும், அக்கானையும் சாய்ட்டாவும் ஒரே வீட்டில் தங்குறாங்களா அப்படின்னு சொல்லி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அது கேட்டுறது. இவன் கூட நான் தங்குறதா, இவா கூட நான் தங்குறதா அப்படின்னு இவங்க சமாளிக்க ட்ரை பண்றாங்க. எப்பவும் வீடு ஃபுல்லாக குப்பையாக்கிட்டு இருக்கிற இவன் அப்படின்னு வா சொல்ல வரதுக்குள்ள டக்குனா அக்கானே வாயை பத்தி நம்ம ஹீரோ கூட்டிட்டு போயிருந்தான். வீட்டுக்கு வான்னு நீ தான்ப்பா கிளாஸ் முன்னாடி ஆரம்பிச்சா, அதான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோ ஹோஜோ குரூப்பை சேர்ந்தவங்கிறதுனால இந்த நியூஸ் கொஞ்சம் பெருசாகுது. பிரதர், இந்த மாதிரி ரூமர்ஸ்லாம் 90,000 டேஸ்ல காணாம போயிருன்னு சொன்னா 2000 வருஷம் இருக்கிற அளவுக்கு இது ஒன்றும் லெஜெண்டரி ரூமர் இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். நம்மள 3 பேர் ஃபாலோ பண்றாங்க. ஷீசே இதுல எக்ஸ்பர்ட், ஸோ எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. ஷீசே பிளேஸ்க்கு பேசாம வந்துருத்தியான்னு கேட்டா, எப்படியாச்சும் நான் இன்னைக்கு வீட்டுக்கு போயாகணும்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்ப டக்குன்னு என்ன தூக்கிட்டு அந்த பஸ்ல ஏறுன்னு வா சொல்லவும், சரி நம்ம ஹீரோவோ டக்குன்னு ஷீசேவை தூக்கிட்டு பஸ்ல ஏறிட்டான். நீ சொன்ன மாதிரியே லாஸ்ட் ஸ்டாப்ல இறங்கியாச்சு. அடுத்து இந்த ஊருக்கு பஸ்ஸே கிடையாதுன்னு போட்டிருக்கேன், உன் காரை கூப்பிடுன்னு சொன்னா சிக்னல் இல்ல, நடந்தா வீட்டுக்கு போகணும், என்ன தூக்கிட்டு போ அப்படின்னு வா சொல்றா.
போன
பார்த்தா மைடு காரை கொண்டு வந்துருத்தா. அப்படி வந்தீங்கன்னு கேட்டா ஷீசே மேல ஒரு ட்ராக்கர் இருக்குன்னு அந்த மைடு சொல்றா. சரி நாங்க கிளம்புறோம். நம்ம ஹீரோ ஓட்டுட்டு அவங்க மட்டும் போயிருந்தாங்க.
வீட்ல
வீட்டுல அரிசி இல்ல, வெளியே வாங்குறதுக்கு கூட போக முடியாது, வெளியே ஆளுங்க இருக்காங்களே நம்ம ஹீரோ சொன்னா.
சொன்னா
இல்லைன்னா வேற எதையாச்சும் சாப்பிடுவோம் சீசே அசால்ட்டா சொல்றா. நீ இவ்வளவு திங்கிறதுனால தான் அரிசி இப்ப காலியா போயிடுச்சு நம்ம ஹீரோ சொல்றான். அப்ப திடீர்னு மேல ஏதோ சவுண்ட் கேக்குது. பார்த்தா இவங்க பெட்டுக்குள்ள யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு. அக்கானி அடிச்சே கொள்ளலான்னு போகும்போது நம்ம ஹீரோ அவளை தடுக்கிறான். இதான் சாக்குன்னு என்ன தொடாத அப்படின்னு அக்கா நீ சொல்றா. உங்க பெட்ல உழவும் மாஹோ டக்குன்னு போட்டோ எடுத்துட்டு ரொமான்டிக் பிக்சர்ஸ்ன்னு சொல்லுவோம். நீங்க என்ன பண்ற அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா, இது ஏன் வீடு, நான் இங்க இருக்கிறதுல என்ன, அது போக ஹீமாவரியும் வந்திருக்கான்னு காமிக்கிறா. ஹீமாவரிட்டையும் நடந்த எல்லாத்தையும் explain பண்றாங்க.
நாங்க
வாயை மூடிட்டு இருந்திருந்தா மத்தவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்காதுல்லன்னு ஹீமாவரி சொல்லுவோம். அது உன் தப்பு இல்லை அப்படின்னு இவங்க சொல்றாங்க. எப்படியாச்சும் நானே இந்த ரோமர்ஸை சால்வ் பண்றேன் அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. இத்தனை நாள் உன்ட்ட இதை சீக்கிரட்டா மறைச்சிட்டோம், சாரி நம்ம ஹீரோ சொல்றான். பரவாயில்ல அப்படின்னு வா சொன்னா, இத்தனை நாள் ஒன்னு ஏமாத்திருக்கோம், உனக்கு கோவம் வரலையா நம்ம ஹீரோ கேட்டா. ஆக்சுவலி எனக்கு ஆல்ரெடி சந்தேகம் இருந்துச்சு, உங்க ரெண்டு பேர் மேலேயும் ஒரே ஷாம்பு வாசனை, ஒரே லஞ்சு, அக்கானே வீட்டுல டவல் எங்க இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சது, நீ ஹோஜோ குரூப்பை சேர்ந்தவன், இது ஃபேமிலி மேட்டரா இருக்கும்னு நினைச்சேன், பிசினஸ்க்காக ஏதாச்சும் கல்யாணம் பண்ணிருப்பீங்கன்னு சொல்லவும் இவ கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாலே நீங்க யோசிச்சுட்டு பிசினஸ்க்காக இது இல்லை, தாத்தா பாட்டி சின்ன வயசுல லவ் பண்ணிருக்காங்க, அவங்களால முடியாததை எங்களை வச்சு நிறைவேற்றிக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
எங்க
உங்களை ஃபோர்ஸ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிருக்காங்கன்னா அப்ப எனக்கு இன்னும் ஒரு சான்ஸ் இருக்குல்ல அப்படின்னு ஹீமாவரி கேட்கிறா. இந்த ரூமரை எப்படி தடுக்கலான்னு கான்ஃபரன்ஸ் போடுவோம் அப்படின்னு மாஹோ கூப்பிடுறா.
எல்லார் மூளையும் பேசாம கலட்டி எடுத்துருவோன்னு சீசே சொல்றா. ஏன்ட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு ஹீமாவரி வந்து அக்கானேவோ சைட்டவோ லவ் பண்ணலன்னு எல்லார் கண்ணுக்கும் காமிப்போம் அப்படின்னு அடுத்த நாளே ஷீசே கூட நம்ம ஹீரோ க்ளோஸா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டா யாரும் கண்டுக்கிட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எப்போ நம்ம ஹீரோ ஷீசே கூட க்ளோஸா தான் இருப்பான். ஸோ இது ஒர்க் ஆகல, நீ என்ன கிஸ் பண்ண எல்லாரும் நம்புவாங்க அப்படின்னு ஷீசே சொன்னா. இதுக்காகலாம் அவன் ஃபர்ஸ்ட் கிஸ்ஸை வேஸ்ட் பண்ணாத, உனக்கு பிடிச்சிற ஒருத்தரை நீ கிஸ் பண்ண நம்ம ஹீரோ சொன்னா அது ஆல்ரெடி நடந்துருச்சு அப்படின்னு ஷீசே யோசிக்கிற. அப்ப அடுத்ததான் நான் இதுல ட்ரை பண்றேன் அப்படின்னு மாஹோ சொல்றா. மாஹோலாம் இதுக்கு செட் ஆக மாட்டான் நம்ம ஹீரோ சொல்றான். அப்படின்னா வேற ஆப்ஷன் இல்ல, நான் தான் இதை பண்ணுமான்னு ஹீமாவரி யோசிக்கிறா. உனக்கு விருப்பம் இல்லைன்னா வேணா நம்ம ஹீரோ சொல்லுவோம், பரவாயில்ல எனக்கு இதுல ஹாப்பி தான் அப்படின்னு வா சொல்றா. நாளையில இருந்து உன் கேர்ள் ஃப்ரெண்டா என் அவார்ட் வின்னிங் பெர்ஃபார்மன்ஸ் பாரு அப்படின்னு வா சொல்றா. எதுக்குப்பா கோவமா இருக்க, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், பாத்திரத்தையும் கழுவிட்டேனே நம்ம ஹீரோ சொன்னா அது பிரச்சனை இல்ல. அப்புறம் நீ ஹீமாவரி கூட ஜஸ்ட் ஆக்டிங் தான் பண்ண போற, அதை ஞாபகம் வச்சுக்கோ, ஏன்னா நீ ஒரு முட்டாளா தான், நான் திரும்பவும் ஞாபகப்படுத்துறேன் அப்படின்னு அக்கா நீ சொல்றா. எந்த அளவுக்கு நான் நடந்துக்கிடணும்னு நீ ஃபர்ஸ்டே சொல்லிடு, ஹக் பண்ணலாமா கிஸ் பண்ணலாமான்னு கேட்டா எதுனாலும் நீ பண்ணிக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு அக்கா நீ சொல்றா. ஹே சைட்டோ அப்படின்னு சொல்லி இப்போ ஹீமாவரி இவன் கூட க்ளோஸா நடக்கும். என்னப்பா ஹோஜோ கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கேன்னு பொண்ணுங்கெல்லாம் பாக்குறாங்க, ஒன்னும் இல்லைன்னு வா சொல்லிட்டு போறா. சைட்டோ நம்ம ஒன்னா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவ வந்து கூப்பிடுறா. நம்ம ஹீரோக்கு ஒரு டீ எல்லாம் கொடுக்குறா. மொத்த கிளாஸும் இதை பாக்குது. அக்கானிக்கு கொஞ்சம் இது ஒரு மாதிரி இருக்கு. சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் ஒரு தனியான கிளாஸ் ரூம்ல நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவையோ கூட்டிட்டு போறா. நம்ம ஹீரோவை ஹீரோமாவரி லவ் பண்றாங்கிறதுனால அவ ஆசையெல்லாம் இந்த கேப்ல நிறைவேற்றிக்கிறா. இவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பண்றது நம்ம ஹீரோ கேட்டா கிட்ட ஒரு ஐடியா இருக்கு ஆனா அப்படின்னு அவ சிரிக்கவும் இந்த சுச்சுவேஷன்ல எப்படிப்பா இவ்வளவு ஜாலியா இருக்க நம்ம ஹீரோ கேட்கறான். உண்மையிலேயே உன்னை லவ் பண்ணதானே செய்யறேன், ஸோ எனக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஹீமாவரி சொன்னா. ஆக்டிங்கா இருந்தா எதுனாலும் நானும் பண்ண தயார் நம்ம ஹீரோ சொல்லவும் ஷீசேவை பார்த்து நான் ஜலசா ஃபீல் பண்ணிருக்கேன். அவன் மடியில உட்காந்து க்ளோஸா இருப்பா, பட் நான் அவன் மடியில உட்காந்தா வெயிட் அதிகமா இருக்கேன், அவன் காலை உடச்சிருவானோன்னு கேட்கவும் நான் ஸ்ட்ராங் தான் நம்ம ஹீரோ சொல்றான். ஸோ இப்போ நம்ம ஹீரோ மடியில அவ உட்காந்துருக்கா, பத்தாது என்ன ஹக் பண்ணு அப்படின்னு வா சொல்லுவோம். சரி நம்ம ஹீரோவோ பண்றான். அங்க பாருன்னு வெளியே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அதை பார்த்துட்டு போயிருந்தாங்க. இது போதுமா நம்ம ஹீரோ கேட்டா அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, கொஞ்ச நேரம் இன்னும் அப்படியே இருக்கலாம் அப்படின்னு ஹீமாவரி அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணிட்டோ. கிளாஸ் ரூம்குள்ள தனியா இருந்தது நாங்க பார்த்துட்டு உண்மையை சொல்ல உங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு இப்போ மொத்த கிளாஸும் கேட்கவும் ஐயோ பார்த்துட்டீங்களா என்னப்பா சைட்டோ சொல்லிடலாமா அப்படின்னு கேட்கவும் சொல்லிடலாம் நம்ம ஹீரோவோ சொல்றான். நாங்க ரெண்டு பேரும் டேட் பண்றோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றாங்க. அக்கனிக்கு சீட்டிங் பண்றானா அப்படின்னு எல்லாரும் கேட்கவும் அக்கனேவா அவனும் ஒன்னா இருக்கிறத பார்த்து நான் பொறாமையில தான் அந்த மாதிரி போய் சொன்னேன். சைட்டோவா அக்கனேவா ஒரே வீட்டுல இருக்காங்க, நான் சொன்னது ஜோக்கு தான் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சமாளிக்கிறா. நான் முன்னாடியே இதை உங்ககிட்ட சொல்லியிருக்கணும் சாரின்னு ஹீமாவரி சொல்லவோ பரவாயில்ல ரெண்டு பேரும் official boy friend and girl ஃப்ரெண்டுன்னு சொல்லி இப்போ எல்லாரையும் உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் பாராட்டுறாங்க. மொத்த கிளாஸ் இப்போ நம்ம ஹீரோ அண்ட் ஹீமாவரியை தான் ஃபாலோ பண்ணுது. நீ இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போகணுமா அப்படின்னு சொல்லி அக்கானே கேட்கவும் நாங்க ஒரு பிடிஏ கப்பல் தானப்பா, அதாவது ஃபேக் கப்பல் அப்படின்னு சொல்லுவோம், நீ ஏன் இவ்வளோ ஹாப்பியா இருக்கேன்னு அக்கானே கேட்டா என்ன சைட்டை கூட நான் இப்போ ரொம்பவே க்ளோஸா இருக்கேன், இது பத்தாது இன்னும் அவன்கிட்ட க்ளோஸா இருக்கணும், அப்பதான் அந்த ரூமர்லாம் கம்மியாகும் அப்படின்னு வா சொல்றா. ஸோ இப்போ இவங்க டேட்டிங் போறாங்க. இந்த இடத்துலயும் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க. இவ்வளோ தூரம் நீ ஹெல்ப் பண்றதுக்கு கண்டிப்பா பதிலுக்கு நானும் உனக்கு ஏதாச்சும் பண்றேன் நம்ம ஹீரோ சொல்றேன். எனக்கு தேவைப்படுற விஷயத்த நானும் ஒரு நாள் யோசிச்சு வைக்கிறேன் அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. இன்க்ளூடிங் அக்கானே அண்ட் மாகாவும் இவங்களை ஃபாலோ பண்ணி தான் வந்துட்டு இருக்காங்க. டேட்டிங்கிற பேர்ல இவங்களும் நல்லா என்ஜாய் பண்றாங்க. நம்ம ஹீரோ கிளம்பவும் வீட்டுல வந்து காஃபி குடிச்சிட்டு போயேன் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி கூப்பிட்டா இல்ல பரவாயில்ல நம்ம ஹீரோ அங்க இருந்து கிளம்புவோம். ஹீமாவரி கண்ணில் அப்படியே தண்ணி வருதாவா சோகமா ஆகுறா. பார்த்தா நம்ம ஹீரோ திரும்ப வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்க முடியாது சரியா நம்ம ஹீரோ சொல்லவும் அவ்வளோ ரொம்ப ஹாப்பியா நம்ம ஹீரோவாவா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போற. நம்ம ஹீரோவோட போட்டோவா அவளோட டெஸ்க்ல வச்சிருக்கா. ட்ரிப்ல எடுத்த போட்டோல உன்னோட ஒரு போட்டோவை நான் இன்னொரு காப்பி வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு வா சொல்றா. கிரீப்பியா இருக்கா சாரி அப்படின்னு வா சொன்னா உன் விருப்பப்படி பண்றா, அதுல என்ன தப்பு இருக்கு நம்ம ஹீரோ கேட்கறான். அவ்வளோ ரொம்ப ஹாப்பி ஆகுறா.
மற்றவங்ககிட்ட எப்படி பழகணும் பேசணும்னு ரூம் ஃபுல்லாக நிறைய சைக்காலஜி புக்காக இருக்குது. ஹீமாவரி அவள் ஒரிஜினல் கேப்பபிலிட்டியை வெளியே காமிக்கிறது இல்லை போல, அவ்வளோ புத்திசாலி தான் நம்ம ஹீரோ பார்க்குறவே. ரேரான ஒரு டீ லீஃப், இது நார்மல் கடைகளில் கிடைக்காது அப்படின்னு வா சொல்கிறா. அந்த டீ டேஸ்ட்டாக இருக்க நம்ம ஹீரோவோ பார்க்குறேன். அக்கானையா நம்ம ஹீரோ பற்றின ரூமர்ஸ் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவ காட்டவும், ஹீமாவரி உனக்கு சைக்காலஜியில் இன்ட்ரெஸ்ட் உண்டா நம்ம ஹீரோ கேட்டா, கிரேட் ஸ்கூலில் என்ன புள்ளி பண்ணாங்கன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா? எப்பவும் நான் அக்கானேவையே நம்பி இருக்க முடியாது. அக்கானே என்னையும் ப்ரொடெக்ட் பண்ண மக்கள் கூட எப்படி ஃப்ரெண்ட்லியாக இருக்கணுங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். என்ன பண்ணால் பீப்புளுக்கு எங்களை பிடிக்கும், எப்படி அவங்கள கண்ட்ரோல் பண்ணான்னு நான் கற்றுக்கிட்டேன். இது கேட்க உனக்கு காமெடியாக தெரியுதோன்னு கேட்கவும், இல்லை இல்லை அக்கானேவுக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நீ யோசிச்சிருக்க, சூப்பர் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ பாராட்டுறான். நீ அக்கானேவை லவ் பண்றியா அப்படின்னு ஹீமாவரி கேட்டா, இல்லை நம்ம ஹீரோ சொன்னா இன்னும் சான்ஸ் இருக்குல்லன்னு ஹீமாவரி கேட்கறா.
எனக்கு
நீ வர்த்தியானவா, நான் அதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா, நான் ஒன்றும் சீப்பான ஆள் கிடையாதுப்பா, பட் உன் கூட இருக்கிறதா இருந்தா அது எப்படி இருந்தாலும் எனக்கு ஓகே தான். என் பேரண்ட்ஸ் எப்பவும் வீட்டுக்கு வரமாட்டாங்க, நான் லோன்லியாவே தான் இருப்பேன் அப்படின்னு வா சொல்லவும், என் பேரண்ட்ஸும் அப்படிதான் நம்ம ஹீரோ சொல்றான். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறது எனக்கு ஹாப்பி தான் ஹீமாவரி சொல்லுவோம். நம்ம ஹீரோ கிளம்புனா தனியா இருப்பேன், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயேன் அப்படின்னு வா கண் கலங்குறா. இவ்வளோ நேரமா நீ ஹீமாவரி கூட தானே இருந்தா அப்படின்னு கேட்டா, ஆமா அவ வீட்டுக்கு போயிட்டு வந்தா, அவ பேரண்ட்ஸ் வேற வீட்டில் இல்லை நம்ம ஹீரோ சொன்னா. அது இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. உடனே ஹீமாவரிக்கு ஃபோன் அடிக்கிறா. ஓ சைட்டோ சேஃபா வீட்டுக்கு வந்துட்டானா, அவன் என் வீட்லயே சாப்பிட்டான்னு சொல்லுவோம். நானும் அவனுக்கு சாப்பாடு எதுவும் ரெடி பண்ணி வைக்கல, சந்தோஷம் தான் அக்கா நீ சொல்றா. ஈவன் ஃபேக்கான கேர்ள் ஃப்ரெண்டா இருந்தாலும் அவன் கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கிறதுல எனக்கு சந்தோஷம் அப்படின்னு ஹீமாவரி சொல்லுவோம். இன்னும் எத்தனை நாள் இந்த ஆக்டிங்கை கண்டினியூ பண்ண போற அப்படின்னு அக்கானி கேட்டா, லைஃப் லாங் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சொல்றா. நானும் சைட்டும் ஒன்னா இருக்குது அக்கானி, உனக்கு எதுவும் பிரச்சனையா, நீ எதுவும் ஜலசா ஃபீல் பண்றியான்னு கேட்டா, அப்பெல்லாம் இல்லையே, எனக்கு அவனை சுத்தமா பிடிக்காது அப்படின்னு ஹீமாவரி சொல்லுவான். அப்ப என்ன பிரச்சனை இருக்கு, நீயும் பீஸ்ஃபுல்லா வாழலாம், சைட்டவை நானும் என்ஜாய் பண்ணிக்கலாம், இது வின் வின் சுச்சுவேஷன் தானே அப்படின்னு ஹீமாவரி கேட்கறா. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அக்கானி சொன்னாலும் அக்கானிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. அக்கானியும் நம்ம ஹீரோவை ஒன்னா இருக்காங்க அப்படிங்கிற அந்த ரூமர்ஸ் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஹீமாவரியை ஃபேக் கேர்ள் ஃப்ரெண்டா நடிச்சிட்டு இருக்காங்க. பட் ஹீமாவரி உண்மையிலேயே நம்ம ஹீரோவை லவ் பண்றதுனால இந்த சான்ஸை ஹீமாவரி நல்லாவே யூஸ் பண்ணிக்கிறா. பட் அக்கானிக்கு இதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாவோ கடுப்பாவோ இருக்கு. நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்து கதை வேற லெவலில் போகும். மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.